Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது HFCL. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால இப்ப நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்றோம். ஃபோர்த் கம்மிங் இயர்ஸ்க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவங்களுடைய பிஸ்னஸ் நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்றோம். நான் இப்போ வந்து அக்சஸ் பண்றது வந்து 2024ஓட ஆனுவல் ரிப்போர்ட்லேருந்து தான் அக்சஸ் பண்றோம். இப்போ இவங்களுடைய கோர் பிஸ்னஸ் என்ன அப்படின்னு சொன்னாக்க கம்யூனிகேஷன் நெட்வொர்க் சொல்யூஷன் தான். மூணு செக்மெண்ட்ல இப்போ ஆப்ரேட் பண்றாங்க. Public communication, defence communication and railway கம்யூனிகேஷன்ல operate பண்றாங்க. இதுக்கான ப்ராடக்ட் எதெல்லாம் மேனுஃபேக்சரிங் பண்றாங்கன்னா இந்த சைடு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. Optical fibre, optical fibre cables, FTTH cables, ARP roads, FRP roads, IGFR cables, polymer compound, அதுக்கப்புறம் வந்து டெலிகாம் நெட்வொர்க் ப்ராடக்ட்ஸ், அதர் ப்ராடக்ட்ஸ்லாம் அவங்க செய்கிறாங்க. இதெல்லாம் இவங்களுடைய ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோவில் இருக்கு. இந்த மேனேஜ்மெண்ட் டிஸ்கஷன்ஸ் அண்டு மேனேஜிங் டைரக்டருடைய மெசேஜ்லேருந்து மார்க்கெட் எல்லாம் எக்ஸ்பேண்ட் ஆகுதா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் அவங்க கொடுத்துருக்குறாங்க. எப்படி ஃபோக்கஸ் பண்ண போகிறோங்கிறத ஒரு கிறிஸ்ப் டிஸ்கஷன்ஸ் அங்கே பண்ணியிருக்கிறாங்க. நம்ம ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்க்காம அதில் இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஃபுல் பாயிண்ட்ஸை மாத்திரம் பார்க்கலாம். அதுவுமே இவங்க நேரடியாக கொடுத்துருக்குறாங்க. இப்போ இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் ப்ரையாரிட்டிஸ் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா capacity expansion and creation of new facilities. இன்னைக்கு வந்து மார்க்கெட்ல வந்து டெலிகம்யூனிகேஷன்ஸோட இது வந்து பிரசன்ஸ் வந்து அதோட எக்ஸ்பான்ஷன் வந்து ஜாஸ்தியா இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். எந்தெந்த இடத்துலலாம் இவங்க வந்து ஃபோக்கஸ் பண்றாங்க அப்படின்னு சொன்னாக்க பாரத் நெட் அவங்க வந்து கொடுக்குறாங்களே சென்ட்ரல் கவர்மெண்ட், அதுல இருக்கக்கூடியது வந்து கிட்டத்தட்ட 65,000 கோடி ரூபாய்க்கு வந்து சப்சிக்வெண்டா வந்து குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கிறத அவங்க வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கிறாங்கிறத காட்டிலும் அவங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்றாங்க, ஆன்டிசிபேட் பண்றாங்க. அதுல இவங்க வந்து எந்தெந்த டெலிகாம் சர்க்கிள் எல்லாம் இவங்களால டெண்டர் போட்டு எடுத்து ப்ராடக்டை சப்ளை பண்ண முடியும், பிளஸ் சப்போர்ட், சர்வீஸ் சப்போர்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் அவங்க பண்றாங்க. இதை நான் மேனேஜ்மெண்ட் டிஸ்கஷன்ஸ் அண்ட் எம்டி மெசேஜ்லேருந்து நான் பார்த்துக்கிட்டேன். அதே மாதிரி குளோபல் ப்ரெசன்ஸ்ல ஒவ்வொரு கண்ட்ரிலையும் டெலிகாம் எக்ஸ்பான்ஷன்ஸுக்கு, அதாவது டெலிகாம் ப்ராஜெக்ட்ஸுக்கு உண்டான எக்ஸ்பான்ஷன்ஸுக்கு என்னென்னலாம் எவ்வளோ எவ்வளோ ரூபாலாம் அவங்க அலோகேட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதையும் நம்ம பார்த்துருக்குறோம். அதனால குளோபல் ப்ரெசன்ஸ்லையும் இவங்க வந்து கம்பீட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு. அதே சமயத்துல கம்பீட் பண்றதுக்கான முயற்சியும் எடுக்கிறாங்க, பண்ணிக்கிட்டும் இருக்கிறாங்க, ப்ரெசன்ஸும் இருக்கு, பண்ணிக்கிட்டும் இருக்கிறாங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இந்த கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷனுங்கிறது நம்ம ஒவ்வொரு பிஸ்னஸ்லையும் நம்ம வந்து ஆனுவல் ரிப்போர்ட் பார்க்கும்போது கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷன் அதை பத்தி என்ன டிஸ்கஷன் பண்ணியிருக்கிறாங்கிறது ரொம்ப முக்கியமாக கீயாக கவனிக்கணும். அப்பதான் ஃபியூச்சர் டிமாண்ட் என்னன்னு தெரியும். கம்பெனியோட க்ரோத்தை வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம ஆன்டிசிபேட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போ இவங்க வந்து capacity expansion and creation of new ஃபெசிலிட்டிஸ்க்கு வந்து ஸ்ட்ராட்டஜிக் ப்ரையாரிட்டி கொடுக்குறாங்க. அப்போ அங்கே டிமாண்டை பெர்சீவ் பண்ணிட்டாங்க. அந்த டிமாண்டை வந்து நம்ம கேப்சர் பண்ண முடியும், அங்கே இருக்கக்கூடிய மார்க்கெட்டை வந்து கேப்சர் பண்ண முடியுங்கிற நம்பிக்கை அவங்க வச்சிருக்கிறாங்க. அதுக்கு ஈக்குவலாக இவங்க வந்து கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷனையும் பண்றாங்க. இதுல நான் வந்து படிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, முன்னாடி வந்து சப்ளைஸ் வெளியில இருந்து நிறைய ப்ராடக்டை வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து வெர்டிக்கல் அலைன்மெண்ட்ல இவங்களே அந்த ப்ராடக்ட்ல மெஜார் எதெல்லாம் இவங்களால செய்ய முடியுமோ அதெல்லாம் இவங்களே மேனுஃபேக்சரிங்கான இது வந்து ஃபெசிலிட்டிஸை ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்ப கம்பெனி ரொம்ப ஸ்ட்ராங்கா பில்ட் ஆகுது அப்படிங்கிறத இந்த இடத்துல இருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். Increasing product portfolio through continuous innovation. அப்போ ஆர்என்டியை வந்து நல்லா ஆக்டிவேட் பண்ணிட்டு சப்சிக்வெண்ட்டாக இவங்க வந்து இன்னும் கொஞ்சம் டெக்னாலஜி அட்வான்ஸ்டாகவும் அதே சமயத்தில் சீப்பாகவும் கொடுக்கறது. ப்ரைஸ் வாருங்கிறது இருக்கத்தானே செய்யுது. அதனால அவங்க ஆர்என்டியை ஆக்டிவேட் பண்றாங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இந்த சைடு வந்து expanding the world wide reach. அப்போ ஆல்ரெடி அவங்கள்ட்ட ப்ரெசன்ஸ் இருக்கு, அது போக இன்னும் கொஞ்சம் அவங்க எக்ஸ்பேண்ட் பண்றாங்கிறதையும் பார்க்குறோம். அதுக்கப்புறம் குளோபல் பார்ட்னர்ஷிப் இவங்க வந்து டேக்கப் பண்ணிக்கிட்டே வராங்க. எய்தர் டிஸ்ட்ரிபியூஷன்ஸுக்கோ ஆர் அதர்வைஸ் வந்து மேனுஃபேக்சரிங்க்கோ குளோபல் பார்ட்னர்ஷிப் பார்த்துக்கிட்டே வராங்கிறதையும் புரிஞ்சுக்க முடியுது. இதில் அவங்க டீட்டெயிலாக கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு கண்ட்ரிலையும் எவ்வளோ தூரத்துக்கான மார்க்கெட் எக்ஸ்பென்ஷனுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறதையும் கொடுத்துருக்குறாங்க. அதில் இவங்க எவ்வளோ தூரம் பிட் வின் பண்ண போறாங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அப்போ இந்தியாவில் லோக்கல்ல இந்தியாவில் வந்து பாரத் நெட் வந்து ரொம்ப ப்ரைமாக அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் டிஃபென்ஸ் ரயில்வே ப்ராஜெக்ட்ஸையும் இவங்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு இவங்க வின் பண்ணியிருக்கிறாங்கிறதையும் நம்ம வந்து பார்ப்போம். இது வந்து நம்ம கிறிஸ்பா பார்த்துட்டோம். அப்போ ஃபியூச்சர் டிமாண்ட் இவங்களுக்கு இருக்கு, ஃபியூச்சர் எக்ஸ்பான்ஷன் ப்ராஜெக்ட்ஸ் ஓடிட்டு இருக்கு. அதனால கம்பெனி ஃபியூச்சர் குரோத்துக்கான வெளிச்சம் இருக்கு, நம்பிக்கையும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல இருந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். அதனால நான் வந்து மிச்ச இடத்துல எல்லாம் ஒவ்வொன்றும் தனித்தனியா நான் போய் இப்படி காட்டலை, நேரடியா நம்ம இங்க போயிடுவோம். சரி, இப்போ இவங்க வந்து என்னென்ன ப்ராடக்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்த்தோம். இவங்க என்னென்னலாம் சப்சிடரி கம்பெனிஸ் வச்சிருக்கிறாங்கன்னு பார்ப்போமே. சப்சிடரி கம்பெனிஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இங்கே A to BCன்னு 1 2 போடாம H வரைக்கும் போட்டிருக்கிறாங்க. HTL, போலிக்ஸ்டு செக்யூரிட்டி சிஸ்டம்ஸ் இதெல்லாம் அவங்க பர்ச்சேஸ் பண்ணிடுது. Moneta finance, HFCL advanced system, radar private limited, dragon wave, HFCL India, HFCL technologies, HFCL incorporation இது அமெரிக்கால இருக்கு. அதே மாதிரி HFCL வந்து நெதர்லாண்ட்லையும் இருக்கு இவங்களுக்கு. அதுக்கப்புறம் ஜாயின்ட் வெஞ்சர் இவங்க என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படின்னாக்க நிம்பா Telecommunications and Big Cat Wireless இதுலெல்லாம் வந்து ஜாயின்ட் வெஞ்சர் ஜேவி போட்டிருக்கிறாங்க. அப்போ அங்கே ஸ்ட்ராட்டஜிக் ப்ரையாரிட்டிஸில் கொடுத்தது இதில் வந்து நிறைய இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்ட்டாக இப்போ இவங்க வந்து எந்த அளவுக்கு இது பண்றாங்க, நம்ம வந்து அட்டைன் பண்ணியிருக்கிறாங்க, இவங்க ஸ்ட்ராட்டஜிக் ப்ரியாரிட்டி கொடுத்துருக்குறாங்க, அதில் கொடுத்துருக்கக்கூடிய கமிட்மெண்ட்ஸ்ல எந்த அளவுக்கு இந்த வருஷம் ரீச் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ நான் வந்து இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸ் நான் எடுத்திருக்கிறேன் ஆஃப்டர் Q3 result. Q3 ரிசல்ட்டோட சேர்ந்து வந்தக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸை அதை எடுத்திருக்கிறோம். இப்போ இவங்க இதுல என்னென்னலாம் இவங்க வந்து அச்சீவ் பண்ண அங்க ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்களே, இதெல்லாம் ஆன்டிசிபேட் பண்றோம்னு அதெல்லாம் இதுல எவ்வளவு தூரத்துக்கு ரீச் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இங்க பார்க்கலாம். இவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, secured order BSNL and RVNL. RVNL வரும்போது ரயில்வே விகாஸ்ல வந்துருது. ஸோ இப்போ இது எதுக்கான பாரத் நெட் ஃபேஸ் 3க்கு உண்டானதுல ப்ராஜெக்ட் எங்க எடுத்திருக்கிறாங்கன்னா Uttar Pradesh East, Uttar Pradesh West and Punjab telecom சர்க்கிள்ல projects எடுத்திருக்கிறாங்க. ஸோ அப்போ அங்கே சொன்ன மாதிரி பாரத் நெட்டுக்கு உண்டானதுக்கு உண்டான ப்ராஜெக்டை எடுக்கிறதுக்கு இப்போ ஒரு 3 சர்க்கிள் வந்து இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி HFCL inaugurated defence manufacturing facility in Hosur to boost domestic defence manufacturing. அப்போ இங்கே வந்து டிஃபென்ஸ் இதுக்கு உண்டானதுல வந்து இங்கே கம்பெனி ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் introduced advanced 4G and 5G backhauling and energy efficient rural broadband connectivity solution. அப்ப இந்த இடத்துல R&D இவங்களுக்கு இந்த மாதிரி ஏதோ ஒரு சம்திங் கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறாங்க, அட்வான்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் significant development in underscore the HP technological powers and commitment. இவங்களை வந்து நிறைய கரண்ட் செலவாகுதா, இவங்க POWER ப்ராஜெக்ட்ஸ்லாம் போட்டு நிறைய மிச்சப்படுத்திருக்கிறோம் அப்படிங்கிறதையும் அவங்களோட இதுல போட்டிருக்கிறாங்க, ஆனுவல் ரிப்போர்ட்ல போட்டிருக்கிறாங்க. அதுவும் இவங்க இங்க ரீச் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க டிஃபென்ஸுக்கு ஒரு ப்ராடக்ட் நம்ம அனுப்புறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இம்மீடியட்டா ஒரு அக்செப்டன்சஸ் இருக்காது. To the core hard core test வந்து நிறைய லேயர்ல ஒவ்வொரு இடத்துலையும் ப்ரிசைஸ்டான ரிசல்ட்டுக்காக டெஸ்ட் நடந்துகிட்டே இருக்கும். பல ஆஸ்பெக்ட்ல நடக்கும், நிறைய தடவை டெமோ காட்டுற மாதிரி இருக்கும். அதனால இப்போ மெடிக்கல் சயின்ஸும் டிஃபென்ஸ் செக்டார்லையும் ஒரு ப்ராடக்ட், மெடிக்கல் சயின்ஸ்ல ஒரு ப்ராடக்டை ப்ரொடியூஸ் பண்ணி நம்ம மார்க்கெட்டுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ற லான்ச் பண்றதும் சரி, டிஃபென்ஸ் செக்டார்ல ஒரு ப்ராடக்டை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட அப்ரூவல் வாங்குறதும் சரி, ரெண்டும் கிட்டத்தட்ட ஈக்குவலான டஃப் இருக்கும், ப்ராசஸ் இருக்குங்கிறத புரிஞ்சுக்குவோம். அதோட ரூல் வேற, இதோட ரூல் வேற, பட் அந்த இதுக்கு ஈக்குவலான வெயிட்டேஜ் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த இடத்துல இவங்க என்ன பண்ணி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க, இந்தியன் ஆர்மிக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து அப்கிரேட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ப்ராஜெக்டை BMP-2 infantry compact vehicles இது பண்ணியிருக்கிறாங்க. இது போக இன்னும் வந்து நிறைய இந்த துப்பாக்கிக்கெல்லாம் ஏதோ பண்ணியிருக்கிறதா போட்டிருக்கிறாங்க. இப்ப இதுக்கப்புறம் இந்த மாதிரியான சூழல் இருக்கு. அப்ப இவங்க வந்து என்னென்னலாம் அந்த ப்ராஜெக்ட்ஸோட வேல்யூ, மேல சொன்ன ப்ராஜெக்ட்ஸோட வேல்யூஸ் எல்லாம் இங்க போட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ அவங்க ஸ்ட்ராட்டஜிக் ப்ரையாரிட்டிஸ்ல என்ன வந்து அவங்க ஆன்டிசிபேட் பண்ணாங்களோ அதுக்கான ஒரு ஒரு ஸ்டெப்பு ஏதோ ஒரு ஸ்டெப்பு வந்து அச்சீவ்மெண்ட் ஆகிட்டே இருக்கு அப்படிங்கிறது இங்கே நம்ம புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து நமக்கு வந்து இந்த கம்பெனி பேர்ல ஒரு ஃபியூச்சர் டெவலப்மெண்ட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு ஸ்கோப்பை கொடுத்துருக்குங்கிறத என்னுடைய புரிதல். உங்களுடைய அனாலிசிஸ்குள்ள போயிடலாம், ஃபினான்ஷியல் அனாலிசிஸ்குள்ள நம்ம போயிடலாம். நம்ம அதுக்கே நிறைய நேரம் ஆயிட்டதுனால இது கொஞ்சம் ஷார்ட்டாக கிறிஸ்பாக பார்த்துடலாம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்லோயிங் டவுன் ஸ்டாக்ஸ் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலா மொமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. எந்த அனாலிசிஸ்டும் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஏ பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் ஸ்டாக்ஸ் தான். அதனால இது வந்து சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இல்லாமல் ஸ்டாக்னேஷன் ஆனாலும் குறைஞ்சாலும் ஒரு பெரிய கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ நார்மலாகவே கரெக்ஷன் வந்துட்டு இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்ல 2024 பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னாக்க நெட் கேஷ் ஃப்ளோ வந்து -184னு போயிருக்கு. என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இன்கம் கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷனே வந்து மைனஸ்ல இருக்கு. இது வந்து நம்ம நோட்டிஃபை பண்ண வேண்டியது. இந்த ஒரு வருஷம் ஸ்லக் ஆயிட்டு திருப்பி மேலே ஏறுதாங்கிறதையும் பார்க்கணும். அது வந்து ஆல்ரெடி நடந்திருந்ததுன்னா இனிமே ஏறுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அது வந்து இது ஆனுவலைஸ்டா தான் வரும். நம்ம வந்து குவார்டர்லியில இருக்கக்கூடிய ரிசல்ட்டை நம்ம அனலைஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல வந்து 448 கோடி ரூபாய்க்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் நடந்திருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 10 டைம்ஸ் கூட அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிறோம். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல்ல இவங்களுக்கு வந்து நெகட்டிவ் கேஷ் ஃப்ளோவா வந்திருக்கு. போன தடவை 47 நெட் கேஷ் ஃப்ளோவா வந்திருந்தது, பாசிட்டிவா இருந்தது. இப்போ நெட் கேஷ் ஃப்ளோ மைனஸ்ல போயிருக்கு. அது வந்து இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப ப்ரேயரா போயிருக்கு. அதே மாதிரி income from cash from ஆப்ரேஷன்ஸும் நெகட்டிவா போயிருக்கு அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பேலன்ஸ் ஷீட்டை நம்ம முக்கியமாக அசெட் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா 18% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு டோட்டல் அசெட். ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டும் 27.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்ல நெட் ப்ராஃபிட் வந்து ஒரு 9.6% இன்க்ரீஸ் ஆயிருந்திருக்கு. ஆனால் ரெவென்யூ வந்து 4.7% குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் 12.24 12.74 வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினாகவும், எபிட் மார்ஜின் 14.94ஆகவும், நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 7.5ஆகவும் இருக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு எல்லாமே மூணுமே ஆவரேஜாக தான் போய்கிட்டு இருக்குங்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி இபிஎஸோடது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரொம்ப ஸ்லோவாக தான் ஏறுது. 10 பைசா 20 பைசா அந்த ரேஞ்சாக தான் ஸ்லோவாக தான் ஏறிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த ரெக்கமெண்டேஷன்ஸும் கொடுக்கறதுனால நம்ம வந்து நம்மளுடைய அனாலிசிஸை பார்த்துக்கலாம். இப்போ கரண்டா இபிஎஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாங்கிறதுக்கு குவார்டர்லி ரிசல்ட் அக்சஸ் பண்ணணும். குவார்டர்லி ரிசல்ட்ல தேர்ட் குவார்டர் டிசம்பர் வரைக்கும், டிசம்பர் குவார்டர் வரைக்குமான ரிசல்ட் வந்திருக்கு. இப்போ இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 10.4% குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் 4.4% குறைஞ்சிருக்கு. சரி, Q to கியூல வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கானா, Q to கியூலையும் கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 100 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு, ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்றேன். அதே மாதிரி ப்ராஃபிட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு 0.2 குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் ஓட லெவல் அப்படியே 0.5 அப்படிங்கிற லெவல்ல மெயின்டைன் ஆகுது. ஒருவேளை ஃபிராக்ஷன்ல கொஞ்சம் வேரியேஷன் இருக்கலாம். அதனால இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 3 குவார்டர் ஸ்டாக்னேட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் குவார்டருக்கு வரும்போது மேலே ஏற்றிருப்பாங்க, செகண்ட் குவார்டர் ஸ்டாக்னேட் ஆகும்போது, தேர்ட் குவார்டர் ஸ்டாக்னேட் ஆகும்போதும் கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுதான் நடந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.66% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸும் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.02% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல இருக்கிறாங்கிறதையும் நம்ம கவனத்துல எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவங்களுடைய இபிஎஸ் டீடைல்ஸை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ 29 ரூபா 10 பைசா, ஃபேர் வேல்யூ 41 ரூபா இருக்கு. இப்போ வந்து ரேஷியோ வந்து 2.07ங்கிற லெவல்ல ரேஷியோல ஓடிக்கிட்டு இருக்கு. பிஏ பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இப்போ இந்த 3 குவார்டரோடைய குமுலேட்டிவ் இபிஎஸ் வந்து 1.80 இருக்கு. அதோட ஆவரேஜ்னு பார்த்தோம்னா 0.60 வருது. இது அதுக்கு இபிஎஸ் ஓட டிடிஎம்னு பார்த்தோம்னா 2.60ன்னு இருக்கு. அதோட நெக்ஸ்ட் குவார்டரோட எஸ்டிமேஷன் 0.65ன்னு இருக்கு. அப்போ 0.6 0.65ங்கிற லெவல்ல இவங்க ஆவரேஜ் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த லெவல் எடுத்தாங்கன்னா ஓரளவுக்கு மேனேஜ். அதே சமயத்தில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, எக்ஸிட் ஆக போறது 0.8, அடுத்த குவார்டருக்கும் எக்ஸிட் ஆக போறது 0.8. அப்ப 0.6 எடுத்தா பத்தாது, இவன் குரோத்துக்கு வேணும், அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகணும் அப்படின்னு சொன்னாக்க 0.8க்கு மேல எடுக்கணும். அதையும் சப்சிக்வெண்டா ஒரு 2-3 குவார்டருக்கு சஸ்டெயின் பண்ணணும். அப்படி இருந்தால் இது குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். ஆவரேஜை மாத்திரமே மீட் அவுட் பண்ணாங்கன்னா கரெக்ஷன் வந்து கீழே அவங்க எந்த அளவுக்கு ஆப்டிமம் வேல்யூன்னு நினைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு கரெக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல நம்மளோட இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இது வந்து பார்த்தோம்னா மார்ச் குவார்டருக்கான டிடிஎம். இப்ப மூணாவது குவார்டருக்கு வந்ததுக்கு பிறகு மார்ச் குவார்டருக்கான டிடிஎம் வந்து பார்த்தோம் அப்படின்னு இப்ப இருக்கக்கூடிய டிடிஎம் 2.6 இருக்கு ஆஃப்டர் தேர்ட் குவார்டர். இப்போ ஃபோர்த் குவார்டரோட ரிசல்ட் இதே ஆவரேஜே எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதோட டிடிஎம் லெவல் குறையுது. அதே ஆவரேஜே மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அடுத்த குவார்டருக்கும் குறையுது. அப்ப டு செப்டம்பர் வரைக்கும் குறையுது அப்படிங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் மேலே திருப்பி மேலே கொஞ்சம் கொஞ்சமா மேலே ஏறுதுன்னு வச்சுக்குவோம். ஆக்சுவல் ரிசல்ட்டை இவங்க கொஞ்சம் நல்லா கூட கொடுத்துட்டாங்கன்னா இந்த வேல்யூஸ் எல்லாத்துலயுமே மாறுதல் வரும். அதுக்கு ஏற்ற மாதிரி மார்க்கெட்டோடைய ட்ரெண்டும் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இன்னும் நமக்கு கிடைக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சுன்னு பார்த்தோம்னா 58ல இருந்து 82 அப்படிங்கிற பிரைஸ் ரேஞ்ச் இருக்கு. அப்ப இவன் இந்த ரீஜன்ல எங்கேயோ சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 82க்கு கீழே வந்துட்டான் அப்படின்னு சொன்னா 74, 68, 65, 58 அப்படிங்கிற லெவலுக்கும், 58க்கு கீழே வந்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க 48ல இருந்து 33 இல்லாட்டி 29க்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்திருக்கிறோம். இதுல நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல மார்க் பண்ணும்போது நான் வந்து இதுல வந்து நம்ம எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்மேட்ல தான் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்ப இவன் வந்து பிபினாக்க கீழ இருந்து மேலே ஏறும்போது பிரேக் பாயிண்ட் இது, அதை உடைச்சு மேலே போச்சுன்னா R1 R2 அப்படிங்கிற லெவலுக்கு போகும். இப்ப மேலே ஏறிட்டு திருப்பி கீழே இறங்குறாங்கன்னா அதுல நமக்கு ஆல்டர் வந்துச்சுன்னா நம்ம இப்ப மாத்திருப்போம். இப்போதைக்கு எந்த மாற்றமும் இல்லை. கீழே உடைச்சிட்டான், இந்த 85 to 88ங்கிற ரேஞ்சு கீழே உடைச்சிட்டான்னாக்க சப்போர்ட் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்ப இவன் அந்த 85ங்கிற ரேஞ்சில தான் சுத்திக்கிட்டு இருக்கிறான். 85ங்கிறத கீழே உடைச்சு சப்சிக்வெண்டா டவுன் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னா நம்ம மனசுக்குள்ள வச்சுக்க வேண்டிய பிரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தோம்னா 60, அதுக்கும் கீழே இறங்கினான்னா 40, இதுக்கு கீழே இறங்கினான்னா 33, 29 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் இந்த இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டு ஸ்ட்ராங் புல்லிஸ் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆகி நல்லா குரோத் ஆஸ்பெக்ட்ல போறான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனிக்க வேண்டிய பிரைஸ் ரேஞ்ச் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 122, 122ங்கிறது மிட் பாயிண்ட். அதுக்கு மேல போகும்போது R1 ஆன 156 to 161. இப்ப அவன் இதைத்தான் டச் பண்ணிட்டு கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். இப்ப இந்த R1 உடைச்சு போகும்போது R2 ஆன ஸ்கோப் 268. அதே சமயத்துல R1க்கும் R2க்கும் நடுவுல இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 214க்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ இதுல அவன் எப்படி போக போறான் அப்படிங்கிறது அவனுடைய இபிஎஸ் பெர்ஃபார்மன்சஸ் பேஸ் பண்ணி தான் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.